ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம நாய்களுக்கு முக்கியமாக கொடுக்கக்கூடிய டேப்லெட் deworming டேப்லெட் பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். இந்த டேப்லெட்டை எப்படி என்னோடய ஹஸ்பண்ட் ஒவ்வொரு டாக்குக்கும் கொடுக்காரு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து ரொம்பவே முக்கியமான டேப்லெட். இது எதுக்காக அப்படிங்கிறதையும் உங்களுக்கு என்னோடய ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க.
வா, வாய் தர
ஃபஸ்ட் நம்மளோட பூகிக்கு தான் எப்போவுமே ஸ்டார்ட் பண்ணுறது. பூகிக்கு என்னோடய ஹஸ்பண்ட் டேப்லெட் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி வெளியில் டைசன் நின்று பார்த்துக்கிட்டே இருந்துச்சு.
உள்ள தள்ளிடணும்.
டைஸு வந்து தெருநாய் தான், ஆனால் எப்போவுமே நம்மளோட வீட்டுக்கிட்ட காவலாக இருக்கிற மாதிரி வெளியிலேயே தான் நின்றுக்கிட்டே இருப்பாங்க.
குட் பை போ.
பூகிக்கு டேப்லெட் போட்டு நம்மளோட பூகி போனதும் விஸ்கி தானாக வந்து சிக்கிக்கிச்சு. டக்குன்னு கேட்டை மூடிட்டோம். நெக்ஸ்ட் விஸ்கிக்கு
எல்லாத்துக்கும் லூஸ் மோஷன்.
விஸ்கி வந்து சின்ன பையன் அப்படிங்கிறதால சரியாக டேப்லெட் சாப்பிட மாட்டான். அதனால தடவி கொடுத்தாரு என்னோட ஹஸ்பண்ட். இந்த மாத்திரை எதுக்கு மாமா?
இது வந்து deworming பண்ணுறதுக்கு, வயிற்றுல பூச்சி பூச்சி மாத்திரை.
அதுக்கு புழுக்கடி மாத்திரை, பூச்சி மாத்திரை. விஸ்கி அங்கிட்டு விட்டுருங்க.
அவனுக்கு மருந்து பண்ணல.
அடுத்து குறை. அப்பா உண்டு மாமா அமுக்கிட்டீங்க.
இவன் நல்லா திட்டுப்பேன், மாத்திரையை கக்கிடுவான். இவனை விட அவன் பெரிய திட்டுப்பையன். இங்க பாரு,
சுத்திச்சுல
தெரியுதா? இவன் திட்டுப்பையன், எனக்கு தெரியும் இவனை பத்தி. அதனாலதான் இவனை உஷாரா நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
மறுபடியும் தொடுங்க. கோரா முழுங்கு.
மூக்கை பிடிச்சிடணும். மூக்கை பிடிச்சிட்டா மொத்தத்தையும் உள்ள போட்டுருவான். இப்போ மூச்சு விட முடியாம உள்ள இழுத்துட்டா. இவருக்கெல்லாம் ஒரு மாத்திரை தான்.
குழலி ரியாக்ஷன் என்னமோ பண்றாங்க நம்ம ஃப்ரெண்ட. சாப்பிட்டு மாத்திரை கொசு கடிச்சு வச்சிருச்சுல. குழலி துப்பல இல்லை,
துப்புல துப்புல.
பயந்துட்டு. இதுக்கு மாத்திரை பிடிக்காதா? ஐயையோ, நல்லா வாய் இறுக்கி பிடிச்சிக்கோங்க. லூலு சாப்பிட்ரு, அப்போதான் உனக்கு நல்லது.
ரவுடி கேர்ள். போயிட்டு வா, போயிட்டு வா, கூண்டுக்குள்ளே போயிட்டு வா. கேர்ள் மாதிரியா இருக்கா?
இவளுக்கு மாத்திரை கிடையாது.
ஆ, அவ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. லாலா உனக்கு கிடையாது, நீ தப்பிச்சிட்ட. முட்டை புலி.
செல்லக்குட்டி வா.
ஐயோ, நம்மளை என்ன பண்ண போறாங்க? முட்டை ரியாக்ஷன்.
ஏய்
ஏ, என்ன கடிக்க வர்ற?
இங்க வா
அது என்னமோ நினைச்சிச்சு. கொம்ப
செல்லக்குட்டி.
சாப்பிட்டு
இது திட்டுக்கொட்டு, இது துப்பும், வெளியே எடுத்துச்சு.
இது வந்து எடுத்துட்டுல
நான் மூக்க பிடிச்சிருவேன்.
மூக்க பிடிச்சிச்சுன்னா மூச்சு போறதுக்காக வாயத்தக்கம் அமைக்கிறோம்னா உள்ளக்க தள்ளிட்டு போ.
ஆமா, இந்த உள்ள தள்ளிடுச்சு இல்ல மாத்திரை இல்லையே
எங்க உன் ஜோடி? திறந்த உடனே தப்பிச்சிச்சே புலி.
எஸ்கேப் ஆயிட்டுல.
என்ன நீ பிடிச்சிருவ. ரியாக்ஷன்.
சரி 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 சரி.
சலோ சலோ சரி, அப்படியே வச்சு போடுறீங்களா? குட்டி புலி, புலி குட்டி எத்தனை குட்டியை கடிச்சு வச்சிருக்கு புலி. வெரி மாமா பார்த்து.
பல்லே ஷார்ப்பா இருக்கும் இவனுக்கு.
ஏய்,
பாத்தியா? ஏய்
ஓ, அது உங்களை அட்டாக் பண்ண வந்ததால விஸ்கி வந்ததா?
ஆமா,
ஆ, இல்லை விஸ்கி, புலி அவர் அட்டாக் பண்ணல. உங்க பாஸ் சேஃப்டியாக தான் இருக்கார். உங்களுக்கு தள்ளி புலி.
போட்ட மாத்திரையை துப்புனேன்னா குத்துவேன். இங்க பாரு. மாத்திரை போயிடுச்சா உள்ள? நீ திட்டு கொட்டுன்னு எனக்கு தெரியும். ம் போ, விட்டா உள்ள போ.
முட்டை நீ போ போ, சோடியா இருந்துக்கோங்க. கோம்ப கிளி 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 கிளி. ஆஹா, வீரர் சூரர் வெளியில வராரு.
எங்க எஸ்கேப் ஆகுறாங்க? வா இங்க வா, கொண்டு போ,
குர்குரே,
கொண்டு போ, போ.
என்ன ஓட்ட ஓடிக்கிட்டு இருக்க நீ?
ம் ம்
சரி சரி,
உனக்கு 2 மாத்திரை போடணும், மரியாதையாக இருந்து போட்டுக்கோ.
ரெண்டு மாத்திரையா?
ஆமாம், ஆம் ஹெவி இல்லை.
ஓ, இது பெருசு ஹெவிங்கிறதாலண்ணே.
ஆமாம்.
அது மேட்டிங்க்கு வேற விடுறோம்ல.
ஐயோ, இவனுக்கு மாத்திரை போடுறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும் ஆகுமே.
குர்குரே சாப்பிட்ரு தங்கம்.
நல்லா தின்றோம். அதில் முட்டை இது திங்கிறதுலாம் பிரச்சனையே கிடையாது இவனை பொறுத்தவரை. ஆனால் போட தான் முடியாது. இங்கே தள்ளுறான் பாரு என்ன. ம்
இம்புட்டு ஒசரமா வளர்த்துட்டு. ஸ்ட்ராங் பாய், கியூட் பாய். ம் போ. ம்
ஐயோ, இப்போ பெரிய ப்ராஜெக்டே இருக்கு எனக்கு.
என்ன
ஆரம்பிச்சோடனே சவுண்டு தான்.
தொட்டு? ஏய் புலி,
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லைப்பா. விஸ்கி அந்த புலி இது
விஸ்கி ஒன்றும் இல்லை, நீ போ. எங்கே நம்ம ஓனர் அட்டாக் பண்ணிடுமோன்ட்டு விஸ்கி என்ன ரேஞ்சில் வருது. லூனா லூனா அழுது அடம் பிடிச்சி போனா வீட்டிலேருந்து வந்துட்டு.
போ.
அவ்வளோதான், நாங்கள் எங்களோட எல்லா டாக்குக்குமே deworming டேப்லெட் போட்டாச்சு. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற டாக்குக்கு மட்டும் போடக்கூடாது, மீதி எல்லாத்துக்குமே போடலாம். ஒவ்வொரு டாக்குக்குமே நாங்கள் ஒரு புக்கு வச்சுருப்போம். அந்த புக்கில் இப்படி இந்த ஸ்டிக்கர்ஸ் கொடுப்பாங்க கடையில். அந்த ஸ்டிக்கரை வந்து நாங்கள் deworming பண்ணிட்டோம் அப்படின்ட்டு டேட் போட்டு அந்த ஸ்டிக்கரை ஒட்டிடுவோம். நாங்கள் இந்த டேப்லெட் வாங்கினது வந்து மங்களம் மெடிக்கல் அப்படிங்கிற ஒரு கிளினிக்கில் தான். சிடிஹெச் ரோட், பட்டாபிராம், சென்னையில் இந்த கடை இருக்குது. இங்கே நீங்கள் நாய்க்கு தேவையான எல்லா மெடிசனுமே வாங்கிக்கலாம். விலையுமே கம்மியான விலையில தான் இவங்க கொஞ்சம் கொடுக்குறாங்க. டிஸ்கவுண்ட் பண்ணி தந்தாங்க எங்களுக்கு. நாங்கள் வந்து இந்த மெடிக்கலில் deworming டேப்லெட்டும் நாய்களுக்கு பரவுகிற உண்ணியை கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு லிக்விட் மருந்து ஒன்று தான் வாங்கியிருந்தோம். அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். இந்த deworming டேப்லெட் நாய்களுக்கு போடுறதால வயிற்றில் உள்ள புழு பூச்சிகள் எல்லாமே கண்டிப்பாக வெளியில் தள்ளிடும். Okay, bye friends.